ஹலோ, பொங்கல் திருநாளை முன்னிட்டு நடைபெற்ற KKN kabaddi club மற்றும் நமது தெய்வம் வாட்ஸ்அப் குரூப் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் மற்றும் இந்திரா நகர், பூங்கா நகர் ஊர் பொதுமக்களால் நடத்தப்பட்ட மாபெரும் சிறுவர்களுக்கான மின்னொலி கபடி திருவிழா நடைபெற்று முடிந்துவிட்டது. கபடி திருவிழாவை காண வந்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பெரியவர்கள் இன்று ஆடுகள மேடையை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏடா காலை உடச்சு விட்டாங்க ரமேஷுக்கு. ஏய் ரமேஷ், என்னடா அவனுக்கு தொலைஞ்சான் உன் காலை? இது
சிறுவருக்கான மாபெரும் கபடி திருவிழாவை ஏற்பாடு செய்து கொடுத்த நமது தெய்வம் வாட்ஸ்அப் குரூப் சிங்கேவால் நண்பர்களுக்கு KKN kabaddi குழுவின் சார்பாக எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறுவருக்கான மாபெரும் கபடி திருவிழாவை ஏற்பாடு செய்து கொடுத்த நமது தெய்வம் வாட்ஸ்அப் குரூப் சிங்கேவால் நண்பர்களுக்கு KKN அணியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறுவருக்கான கபடி போட்டியை ஏற்பாடு செய்து கொடுத்த எனது அருமை அண்ணன் வடிவேல் அவர்களை எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறுவருக்கான மாபெரும் கபடி திருவிழாவை ஏற்பாடு செய்து கொடுத்த நமது தெய்வம் வாட்ஸ்அப் குரூப் சிங்கேவால் நண்பர்கள் அழகு, சங்கர், வீரன், செல்வம், ரெங்கநாதன், பழனிக்குமார், வடிவேல், கருப்பையா KKN kabaddi குழு சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறந்த முறையில் ஒருங்கிணைப்பு செய்து கொடுத்த நமது தெய்வம் வாட்ஸ்அப் குழுவின் உறுப்பினர்கள் ரெங்கநாதன், பழனிக்குமார், வடிவேலுக்கு எங்களது அணியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கடா இங்கே போங்க? என்னடா இவ்வளோ தூரம் பண்ணி 63 தான் வந்துருக்கு சவுண்டு. வேணாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இப்போ இதுக்கு தேவையில்லாம அதெல்லாம் முடிஞ்சு போனது. இதை சொல்லிட்டு இப்போ போய் தேவை எப்போ போய் ரெக்கார்டு எடுக்கிறது?
சுப்பிரமணியன் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது.
ரெக்கார்டு பண்ணுறது அது எதுவும் வேணாம்.
கொட்டகை அமைத்து கொடுத்த ஐயா காயமே ஐயாவுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
ரெக்கார்டு ஜூம் நல்லா ஜூம்.
மைக் செட் உபயம் மைக் செட் அமைத்து கொடுத்த சேசண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. சேசன சேகர்.
இங்கிட்டு வாங்க, ஊரம் போதுங்க, எடுத்தாச்சு.
ஊராட்சி மன்ற எங்களுக்கு வெற்றி கோப்பையை வழங்கிய ஊராட்சி மன்ற தரதமுத்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
ஆனால் 3 கப்புமே ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஒன்று
ராம் பிரதர்ஸ் அணியினருக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
மச்சான் மோட்டிவேஷன் பண்ணுங்க, அப்புறம் பேசுகிற இருக்கு.
எங்களது அருமை அண்ணன் வடிவேல் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
466 வந்துருச்சு. இன்னும் ஒரு 500 வராது ஒரு ஏண்டா
சிறுவருக்கான கபடி போட்டியிலே ஒருங்கிணைப்பு நடத்திய எங்கள் அருமை அண்ணன் பழனிக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
இந்த வருதுண்ணே, இருண்ணே, வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்ல.
சிறுவருக்கான மாபெரும் கபடி திருவிழாவை நடத்தி ஏற்பாடு செய்து கொடுத்த எங்களது அருமை அண்ணன் வடிவேல் அவருக்கு ரெங்கநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
நான் நம்ம ஹெலிகாப்டர் கேமரா அப்படி தான் பறக்கையில் சவுண்டு வரும்.
எங்களது அருமை அண்ணன் வெள்ளச்சாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. எங்கள் அருமை மச்சான் பழனிக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். சாப்பாடு உபயம் செய்த மகளிர் அணிக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அன்னதானம் ஏற்பாடு செய்து கொடுத்த மகளிர் அணிக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. மாநில கபடி பிளேயர் எங்கள் அருமை அண்ணன் சேகர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அலோன் எங்களுக்கு சிறந்த முறையில் அலோன் செய்து கொடுத்த மெய்யநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
ஒண்ணுமே தெரியல, தள்ளுனாதானே தெரியும். இது ஒன்றும் இல்லை, அப்படியே வச்சு நீ லைவ் போட்டுக்கிறேன்.
சிறுவருக்கான கபடி போட்டியை ஒருங்கிணைப்பு நடத்திய ராம் பிரதர்ஸ்க்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. பாப்பாம்பட்டி டீம் 17ஆம் நம்பர் யுவா எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு.
எந்த ஊர் போயிடறாங்க? நல்லா விளாட்றாங்க.
ஆக்டிவாகவே இருக்கும்.
என்ன மச்சான், என்ன மாடி கண்ணி போகலாமா?
காலை கையை உடச்சுக்கிறாதீடா.
சிறந்த ஆட்ட நாயகன் பாப்பாம்பட்டி யுவா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
மணி 8 தானே ஆகுது, 10 மணி வரைக்கும். என்கிட்ட 1000 ரூபா காசு கொடுத்தாரு.
எங்களுக்கு காலையிலிருந்து உறுதுணையாக இருந்த வெற்றி விநாயகரன் கபடி குழுவின் கோச்சர் சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
அது அவன் சின்ன பையில வைக்கிறான், அதில் எதுவும் பிரச்சனை வேணாடா, நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் நம்பரை சொல்லி அப்புறம் அவனே அனுப்பிவிட்டேன். அந்த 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 கூலி கோயிலுக்கு வண்டி அனுப்பிவிட்டாரு, இவன் கூப்பிட்டுருக்கான்.
சிறந்த ஆட்ட நாயகர் பிரகாஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
அப்படியே வைடா. இல்லை இல்லை,
அழகி டிராவல்ஸின் சிறந்த ஆட்ட நாயகன் சந்தோஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அழகி டிராவல்ஸின் சிறந்த ஆல்ரவுண்ட் ஆட்ட நாயகன் சரண் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
எங்க அவர் எங்க சித்தப்பா? அட உனக்கு துண்டு எதுக்கு சித்தப்பா வாங்கி கொடுத்தேன்? ஏய் மாடி கட்டிட்டு போகணும்டா, இரும்பு சீட்டுலாம் இருக்கக்கூடாதுடா. நீ முதல்ல துண்டை கட்டி தொலைடா. எதுக்குடா உனக்கு துண்டு வாங்கி கொடுத்தது?
ஆல்ரவுண்ட் சிறந்த ஆல்ரவுண்ட் தெய்வராம்.
சொத்தன் சாக தெரிஞ்சான்டா. சரவண நம்ம சரவண
அவன் போயிட்டான்டா.
விழுந்த வாக்குல நல்லா அடிச்சுட்டாங்க.
கபடி குழுவுக்கு கிரவுண்ட் சுத்தம் செய்து கொடுத்த எங்களது அருமை மச்சான் அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. ஆல்ரவுண்ட் பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. ஆல்ரவுண்ட் சிறந்த ஆட்ட நாயகன் கண்ணன் அவர்கள் பாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. லைவ் அமைத்து கொடுத்திருக்கும் அன்பு செல்வமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. அன்பு விஜயமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது.
தெரியல என்னமோ சேட்டை பண்றான் என்னமோ. அவன் தான் துண்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
இல்லை இல்லை
மச்சான் குரல் குரல்
இல்லைங்க, இங்கே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க நீங்கள் வேற போட்டோ கரெக்டாக
எங்கடா குரல் எங்கடா?
நான் கேட்கவே இல்லையே.
நீ தானடா பாண்டி பாண்டி சித்தப்பா போயில எனக்கு ஒரு துண்டு வாங்கணும்னு சொன்னேன், அது காதுல கேட்டுச்சாங்க.
ஆனா இப்ப யாரும் இப்ப நீ இது ஏத்தி விட்டுருக்கு. சரி கோச்சு, வேற என்ன பண்றது? நமக்கு சளி பிடிக்கும். இங்க போகணும் பாப்பா, இதுக்கு துண்டு கிடைக்கும் எனக்கு இருக்கிறது.
நாங்கள் கப்பு கொடுக்குற பார்ப்போம்.
கேட்டுட்டு போகுது. நான் அவ்வளோ கொண்டு நல்லவே இல்லை சொன்னீங்களா எனக்கு?
சரி மச்சான்,
மிரட்டலை கிராமத்துல வடக்கு
இல்லைண்ணே, நிப்பாட்ட போகிறேன்.
பேரு ஒழுங்காவே சொல்றாங்க, காலையில இருந்து அதான் சொல்றாங்க.
வாங்க, நம்ம ரெண்டு பேரும் நிற்போம். ரைட்டாக எடுக்கட்டும், அவர் எடுக்கட்டும்.
சரி மச்சான், மச்சான் அவ்வளோதானே மச்சான். கப்பு வருதுன்ட்டாங்க, கிளம்பி போட்டு வேண்டியதானே.
நானே நம்ம ரெண்டு பேரும் நிற்போம்.
இப்ப என்னத்தை எடுத்துக்கிட்டியா?
இல்லை, இங்கே நிற்போம்ண்ணே, நம்ம ரெண்டு பேரும் நிற்போம்.
ஐயோ அதை கேட்பாயா அவன்.
அண்ணே ஒன்றும் இல்லை, ரீச் ஆகி
குட்டி விநாயகர் கோச்சர் தமிழ்மாறன். குட்டி விநாயகர் கோச்சர் தமிழ்மாறன். விநாயகர் குழு கோச்சர்.
டேய் அவங்களுக்கு இங்கடா அந்த ஸ்கோர் இது 2 ஆர் ரைட் போட்டவங்களுக்கு லைன் நம்பர் பார்த்தவங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன்.
எங்களுடைய அருமை சித்தப்பா முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். குட்டி விநாயகர் டிஃபென்ஸ் பிளேயர் பாலா.
ஆச்சாப்பா அதுக்கப்புறம் அண்ணன் நம்ம டீம் அதை கண்ணை போட்டு நம்ம டீம் வேலு பையனுக்கு.
சிறந்த முறையில் எங்களது வாட்ஸ்அப் குரூப்புக்கு உதவி செய்த எங்களது அருமை தம்பி KKN அணியின் கோச்சர் வேலுமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். எங்களுக்கு ஸ்கோர் போட்டு கொடுத்த ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
பிரேமா கரெக்டாக செக் பண்ணி வச்சுட்டாங்க. ஏதாவது கை வச்சு உங்களுக்கு இல்லையா? அப்படியா?
ஏய் என்னப்பா இதோட சொல்லுங்கப்பா, கொடுத்துடுங்கப்பா.
பொன்னம்பட்டி கோச்சர் கண்ணன் கண்ணன் கண்ணன்
கண்ணலான பொன்னம்பட்டி கோச்சர் கண்ணல் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
யாரு கது கல்யாணம் பண்ண
இந்த லைட்டு போய் மச்சான், இந்த லைட்டு போய் இதை ஆஃப் பண்ணிடணும்.
தற்பொழுது பிரைஸ் கொடுக்க
மச்சான் இது ஓகே மச்சான், மத்தியில எப்படி போட்டுருக்கோம்னு. ஆனா அவங்க எல்லாம் எங்க 3 பெஞ்சு கிடக்கியா பின்னாடி.
சிறந்த ஆட்ட நாயகன் அஸ்வின் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
பிரைஸ் சொல்லு.
டேய் மோனு மோனு இங்க வா.
நான்காம் பரிசை தட்டி சென்ற வடக்கு விநாயகர் கபடி குழுவுக்கு நான்காம் பரிசு வழங்கப்படுகிறது.
எப்பா ஏய் இங்க யோ, இங்க வெளிச்சு இதை விடுங்கயா,
கேப்ப விடுங்கயா.
கேப்ப விடுங்கயா, கேப்ப விடுங்கயா.
மாப்பிள்ளை கிட்ட மாப்பிள்ளை கிட்ட இல்லைன்னா தடுத்து முடியாது.
நான்காம் பரிசை தட்டி சென்ற வடக்கு பொன்னம்பட்டி விநாயகர் அணியினருக்கு பரிசு வழங்கப்படுகிறது.
எங்கடா இது எங்க பொரடு எங்கடா சித்தப்பு?
மூடிதான் இருக்கு வாலி.
ஏய் தம்பி
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஏய் வெளிச்சத்தை விடியா. ஏய்
மூன்றாவது பரிசை தட்டி சென்ற வடக்கு பொன்னம்பட்டி குட்டு விநாயகர் வளர்ந்து வரும் ஒரு ஊர் ஆட்டக்காரர்கள். கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அனைவரும் கரகோஷம் எழுப்புங்க.
அன்பு மச்சான் கதிர் எங்கடா? அன்பு மச்சான் கதிர் சிறந்த ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கதிர் மச்சான் புடி மச்சான்.
நான் வர்றது பெரிய
இரண்டாவது பரிசை தட்டி சென்ற ராஜேந்திரன் மெமோரியல் ஸ்போர்ட்ஸ் கிளப் பாப்பம்பட்டி அணியினரை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
ஏ தம்பி, டேய் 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 டேய், எங்க தள்ளிடு.
கீழே
ஏன்னா
வாங்கண்ணே வாங்கண்ணே, கொஞ்சம் பாஸ்டா வாங்கண்ணே, மணி ஆகி போச்சு.
நாங்க அரைச்சி
மச்சான் தானே கொடுத்தது
கையாட்டி கையாட்டி உற்சாகப்படுத்துங்க.
அரைச்சி எடுப்போம் சாமி.
போட்டோ எடுத்துங்கடா.
அவன் கொடுத்தோன்னா நாங்கள் அடிக்கிறோம்டா, எடுத்துடுறோம் அதை மட்டும்.
டேய் மச்சான், ஒரே நிமிஷம். எங்களுக்கு விளையாட வந்தான் தானே இந்த பையன் இல்லை எப்படி ஆய்ங்குடியா குறும்புடியான்னு நான் தான் சாப்பாடு வாங்கி கொடுக்க எனக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியலையே.
யாரு? ஆமா,
இல்ல
அவன் போயிட்டானா?
அதில் வந்தேன்.
அதை அவங்க போனோடனே இவன் இங்கே இருந்துக்கிட்டானா?
நான் தான் கூப்பிட்டேன் நின்றா அப்படின்னு.
ஆ சரி, இங்கே வாங்க.
அப்போ நின்னேன் கொஞ்சம் ஓட சொல்லி என்ன கலக்கு
நீ என்ன கள்ளத்தனம் பண்ணி தயவு செய்து நீங்கள் பேசி நிற்க
முத்தான முதல் பரிசை தட்டி சென்ற எங்களது அணியினர் அழகி டிராவல்ஸ் அணியினரை வரவேற்கிறோம்.
கள்ளத்தனம் பண்ணிட்டீரா நீங்க?
இதுல என்ன கலாச்சாரம்? அவன் தான் ஆடுறேன்னு சொன்னா ஆடுறான் அப்படின்னு. இதுல என்ன இருக்கு? போனாட்டே அவன் தான் பேச
அனைவரும் கைதட்டி கரகோஷம் எழுப்புங்க.
இங்காங்க
தம்பி எல்லாரும் வாங்கப்பா, எல்லாரும் வாங்க. அழகி டிராவல்ஸ் டீம்ஸ் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
அந்த 10ஆம் நம்பர் விளையாண்டல, 10ஆம் நம்பர் விளையாண்டு உங்களுக்கு அப்ப
நமது தெய்வம் வாட்ஸ்அப்
ஒரு ஊர், இவனும் ஒரு ஊர் தானே?
யாரு?
அதாம்மா அந்த 10ஆம்
சிறுவர்களை உற்சாகப்படுத்திய நமது தெய்வம் வாட்ஸ்அப் குரூப் உறுப்பினருமான வடிவேல் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்பர் அவனை வச்சுக்கோங்க.
அண்ணே சரணம் வீரச்சரண் வாங்கப்பா, போட்டோ எடுக்க கொஞ்சம் பாஸ்டா வாங்க, போஸ்டா வாங்க.
அது ஒரு ஊருக்குள்ளதான் வச்சுக்கோங்க. சொல்ற புரியுதா புரியலையா?
முயல் போட
ஓகே, போட்டோ எடு, போட்டோ எடுத்து, போட்டோ எடுத்துங்க, எடுத்துங்க, போட்டோ எடு மச்சான். ஆ ஓகே, போட்டோ எடுத்துங்க.
உன்னையெல்லாம் கூப்பிடு. அண்ணே பாட்டை போடுனே.
சித்தப்பா சித்தப்பா, லைட் ஆஃப் பண்ணோம்னு அதோட எஃபெக்ட் ஆஃப் பண்ணும் மச்சான். நீங்கள் பார்த்தேனோ மச்சான்?
Bluetooth. Play by USB drive.
night off இல்லை.
FM mode. AU.
யார் மச்சான்? ஏய் மகனே, நீ அங்கே போய் அந்த பேக்கு போய் எடுத்துவாப்பா. எங்கே? அந்த வீட்டில் போய் எடுத்து போய் பேக்கு கேட்டு கிளம்பா. வீட்டில் கொண்டு வச்சுட்டா பேக்கு மட்டும் இருக்கு வர்றா டக்கு பக்கன்னு கிளம்புறதுக்கு. என்ன ஆமாச்சப்பா மச்சான்.